என்கிட்ட சொன்னார், நீங்கள் மூணு பேரும் டான்ஸ் ஆடும்போது அப்படி தான் சார் காட்ட போகிறேன்னு. அதே மாதிரி காட்டியிருக்காங்க. அண்ட் நாங்கள் மூணு பேரும் ரொம்ப என்ஜாய் பண்ணி பண்ணோம்.
இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா பிரசாந்த் அவர்கள் ரீசெண்ட் பிரஸ் மீட்ல கோட் பத்தி பேசியிருக்காரு. அதாவது விசில் போடு சாங்ல நீங்க மூணு பேர் ஒன்னா சேர்ந்து ஆடின எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சுன்னு கேட்டதுக்கு அதுக்கு ராஜசுந்தரம் மாஸ்டருக்கு வெங்கட் பிரபு அவர்களுக்கு தான் நன்றி சொல்லணும். ஏன்னா வெங்கட் பிரபு அவர்கள் கோட் படத்தோட கதையை சொல்லும் போதே நீங்க மூணு பேர் ஒன்னா சேர்ந்து ஆடுற மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னாரு. அந்த படத்துலயும் கரெக்டா காட்டியிருக்காரு. அண்ட் ஏஜிஎஸ் படத்தை பயங்கர பிரம்மாண்டமா ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. டெஃபினட்டா ரசிகர்களுக்கு படம் ஒரு ட்ரீட்டா அமையும். அண்ட் உங்களோட நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட் என்னன்னு கேட்டதுக்கு இப்போ நெக்ஸ்ட் மந்த் இமீடியட்டா அந்தகன் படம் வருது, அதுக்கு அடுத்த மாசம் கோட் படம் வருது. ஸோ இந்த ரெண்டு படத்தை ஃபர்ஸ்ட் என்ஜாய் பண்ணுங்க, நெக்ஸ்ட் என்ன படம் பண்ண போறோன்ற அனௌன்ஸ்மெண்ட் அதுக்கப்புறமா வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அண்ட் பிரசாந்த் அவர்கள் மகாராஜா மாதிரி ஒரு படம் கொடுத்தாருன்னா டக்குன்னு கம்பேக் வந்துடலாம். பட் அதுக்கான கரெக்டான ஒரு இயக்குனரை தேடி கண்டுபிடிக்கணும். பட் பிரசாந்த் மாதிரி ஒரு மிகப்பெரிய ஸ்டாருக்கு அது ரொம்பவே சுலபம் தான். ரீசெண்ட் டைம்ல ஹிட் கொடுத்த புதுமுக இயக்குனர்களை தூக்கி போட்டாலே முடிஞ்சுது. எக்ஸாம்பிளுக்கு குட் நைட்டு, போர் தொழில், டாடா இந்த மாதிரி ஹிட் கொடுத்த இயக்குனர்களை இவரா போய் அப்ரோச் பண்ணாலே டெஃபினட்டா அதுல ஒரு நல்ல படம் அமையறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஈவன் பெரிய ஹீரோஸே அதான் பண்ணிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி குட் நைட் இயக்குனரை சிவகார்த்திகேயன் அவர்கள் புக் பண்ணிட்டாரு. தென் அதே மாதிரி சித்தா படம் எடுத்த இயக்குனரை விக்ரம் அவர்கள் புக் பண்ணி அந்த படத்தோட ஷூட்டிங் ஆல்மோஸ்ட் முடிய போகுது. ஸோ அந்த மாதிரி பண்ணாலே பிரசாந்த் அவர்கள் ஈஸியா கம்பேக் கொடுக்கலாம். பட் எனிவே அந்தகன் மூலமாவோ இல்ல கோட் படம் மூலமாவோ அவருக்கு அந்த கம்பேக் கிடைக்குதான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.